அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் அதிர்ஷ்டம் என்றால் என்ன, அதை எப்படி அடைவது என்பது பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. நாம் விரும்பும் போது வருவது அதிர்ஷ்டமா அல்லது நாம் எதிர்பார்க்காமல் தேடி வருவது அதிர்ஷ்டமா? அதிர்ஷ்டத்தை ஜாதகத்தால், வாஸ்துவால், அதிர்ஷ்ட எண்களால், அதிர்ஷ்ட கற்களால் அழைக்க முடியுமா? தேடும் அனைவருக்கும் கிடைக்காமல் ஒரு சிலரின் வாழ்வில் மட்டும் அது முகம் காட்டுவதேன் என்னும் அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில் தருவது ஜாதகத்தில் ஐந்தாம் இடம்தான். ஒருவரது ஜனனகால ஜாதகத்தில் ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் இடத்துடன் சம்பந்தம் பெறும் கிரகங்களே அதிர்ஷ்டத்தை வரவழைக்கின்றன. அதே நேரத்தில் பிரபஞ்சத்திடம் நாம் எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய தகுதிகள் நம்மிடம் உள்ளதா என்று நாம் கவனிக்க வேண்டும். பிரபஞ்ச சக்தியை எதிர்பார்க்கும் ஒருவர் அதற்கான தகுதிகளுடைய பனிரெண்டு வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அந்த வழிமுறைகள் என்ன என்பது பற்றி இப்போது நாம் பார்ப்போம். வழிமுறை ஒன்று, அவசரமின்மை. விதை விதைத்து தண்ணீர் ஊற்றி சூரிய வெளிச்சம் பட்டவுடன் செடி வளர்ந்து விடாது. நாம் விதைத்த விதையின் தரம், விதைத்த இடம், சுற்றுப்புற சூழ்நிலையை பொறுத்து செடி வளர குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படும். அதேபோல் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதன் பலன் கிடைக்க போதிய கால அவகாசம் தேவை. அதிர்ஷ்டம் ஒருவரை தேடி வரும் வரை பொறுமையாக, விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கையுடன் உழைக்க வேண்டும். செய்த செயல் வடிவாக்கம் பெறும் வரை நாம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். கதைகளில் வருவது போல யாராலும் ஒரே நாளில் வாழ்வின் உச்சத்தை அடைந்துவிட ஒரு காலும் முடியாது. பல வருட கடுமையான முயற்சி மற்றும் உழைப்பால் மட்டுமே அதிர்ஷ்டத்திற்கு நம்மேல் நம்பிக்கை வந்து பலன் தர துவங்கும். இரண்டாவதாக, உயர்ந்த எண்ணம். ஒரு மனிதனின் எண்ணங்களுக்கேற்பவே அவரது வாழ்வின் உச்சம் அமைகிறது. ஒவ்வொரு மனிதனின் ஆழ் மனதிலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கேற்ப எண்ணங்களின் அளவீடு வரையறை பெற்றிருக்கும். அதாவது ஆழ் மனதில் ஒரு வரைபடம் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவரது உள்ளத்தின் ஆழத்தில், அவரது ஆழ் மனதில் அவரது லட்சிய கனவுகள் பதிக்கப்பட்டுள்ளன. அதுவே அவரது சிகரம் எனப்படும். அந்த சிகரத்தை கடந்து மேலே செல்ல செல்ல அந்த பதிவுகளில் எண்ணங்களை மாற்றம் செய்யும் போது அவரவர் வாழ்வில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறந்து கொள்கின்றன.
மூன்றாவதாக வெற்றி. அதீத முயற்சி எடுத்து வாழ்வில் சில வெற்றிகளை உருவாக்கிவிட்டால் அந்த வெற்றி தேவதை மேலும் பல வெற்றிகளை நம்மிடம் கொண்டு வருவாள். எதிர்பாராமல் சில தோல்விகள் நேர்ந்து விட்டால் சற்று ஓய்வெடுத்து நன்றாக சிந்தனை செய்து சில சிறிய காரியங்களை கையில் எடுத்து சிரத்தையோடு செயலாற்றி சில வெற்றிகளை பற்றி கொண்டு விட்டால் அப்போது மீண்டும் வெற்றி முகம் காட்டத் தொடங்கும். அந்த வெற்றிகள் மூலம் அதிர்ஷ்ட முகம் காட்டும். நான்காவது மகிழ்ச்சி. அதுபோல வெற்றி மகிழ்ச்சியை தருகிறது என்பது உலக விதி. மகிழ்ச்சியான மனநிலை வெற்றியை நமக்கு ஈர்க்கிறது என்பது ஆன்மீக விதி. ஒரு வெற்றிக்காக பிரபஞ்சத்திடம் வேண்டிய பின் அது கிடைத்துவிட்டது போன்ற கற்பனை செய்ய வேண்டும். அந்த வெற்றி கிடைத்தவுடன் எத்தனை மகிழ்ச்சியோடு இருப்பீர்களோ அத்தனை மகிழ்ச்சியோடு இப்போதே இருங்கள். அந்த மனநிலை வெற்றியை இழுத்து கொண்டு வரும். மகிழ்ச்சியான மனநிலை வரும்போது அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கப்படும். ஐந்தாவதாக செயல்திறன். செல்வம் வேண்டும், வாழ்வு செழிக்க வேண்டும், வான் புகழ் பெற வேண்டும், அது வேண்டும் இது வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தால் போதாது. அதற்கான உற்சாகமும் விடாமுயற்சியும் இருந்தால் அதிர்ஷ்டம் வழி கேட்டுக்கொண்டு வரும். விடாமுயற்சி இருக்குமிடத்தில் நற்செய்திகள் முன்னிற்கும். வெற்றி தேவதை உடனிருந்து அதிர்ஷ்டத்தை நமக்கு சமர்ப்பிக்கும். ஆறாவதாக மன அமைதி. நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் மனிதனின் மனதில் இருந்துதான் தோன்றுகின்றன. அதாவது எண்ணங்களின் ஆரம்பஸ்தானம் மனம். ஆழ் மனதில் அழுத்தமான அமைதியான எண்ணம் இருந்தால் மட்டுமே மன அமைதி கிட்டும். மன அமைதியே நமக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு தெளிவான மனநிலையில் இருந்து எடுத்த முடிவில் உறுதியாக நிற்கும் போது வலிமை வாய்ந்த கட்டளையாக அதை பிரபஞ்சத்திற்கு கொடுக்கிறீர்கள். அந்த கட்டளைக்கேற்ப இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை வழி நடத்தும். ஏழாவதாக சமுதாய நன்மை. நாம் எந்த செயலை செய்தாலும் எதை பற்றி பேசினாலும் அதன் மூலம் நமக்கோ பிறருக்கோ சமுதாயத்திற்கோ ஒரு நன்மையாவது இருக்க வேண்டும். நாம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். பிறரின் உணர்வை மதித்து ஒரு செயலை செய்யும்போது அதிர்ஷ்ட வாசல் தென்படும். எட்டாவதாக விழிப்புணர்வு. நாம் அதிர்ஷ்டத்தை தேடி அலைகிறோம், அதுவோ நம்மை தேடி வருகிறது. அப்படி வருகிற அந்த அதிர்ஷ்டத்தை கண்டுகொள்ளும் விழிப்புணர்வு நமக்கு இல்லை. விழிப்புணர்வோடு இருப்பவர்கள், திட்டமிட்டு செயலாற்றுபவர்கள் அதிர்ஷ்ட வாசலை கண்டுகொள்கிறார்கள்.
ஒன்பதாவதாக தீய பழக்கங்கள். அலட்சியமான சில தீய பழக்கங்கள் மனித வாழ்வில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுகின்றன. தீவிர முயற்சி எடுத்து தீய பழக்கங்களிலிருந்து நாம் வெளியே வரும்போது அதிர்ஷ்ட தென்றல் காற்றாக வீசும். பத்தாவதாக எல்லாம் நன்மைக்கே. நல்லதும் கெட்டதும் சாதகங்களும் பாதகங்களும் நிறைந்ததே வாழ்க்கை. நல்ல விஷயங்களை ஆனந்தமாக ஏற்பது போல் துன்பம் வந்தாலும் துவளக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் யதார்த்தமாக எடுத்துக்கொண்டு வாழ்பவர்கள் புத்திசாலிகள். தோல்வியை கண்டு பயந்து பின்வாங்குவோரால் வெற்றி கனிகளை ஒருபோதும் பறிக்க முடியாது. மனம் தளராமல் மீண்டும் முயற்சிக்கும் போது வெற்றிக்கனி அதிர்ஷ்டமாக கைக்கு நம் கைக்கு எட்டும். பதினொன்றாவதாக தடைகள். நம்முன் நிறைய கவலை, பெரும் வெறுப்பு, எரிக்கும் பொறாமை, அதிக டென்ஷன், கவலை, களைப்பு போன்றவை இருக்குமானால் பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும் முக்கிய எச்சரிக்கை செய்தியை நம்மால் உணர முடியாது. எத்தனை பெரிய பலமான தடைகள் வந்தாலும் மனம் கலங்காமல் துணிச்சலோடு தடைகளை தகர்த்து சாதனைகள் படைக்க வேண்டும். பனிரெண்டாவதாக திட்டமிடுதல். நாம் செய்யும் செயல்கள் பெரியதோ சிறியதோ சரியாக திட்டமிடுதல் மிகவும் அவசியம். முறையான திட்டமிடுதலுடன் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மிக முக்கியம். என் முயற்சி பலிக்குமா என்ற அவநம்பிக்கை ஏற்பட்டாலே பலிதமாகாது. நம்பிக்கையும் முறையான திட்டமிடுதலுமே வெற்றியின் ரகசியம், அதிர்ஷ்டத்தின் வாயிற்கதவு ஆகும். எனவே அதிர்ஷ்டத்தை அடைய நாம் மேலே கூறிய பனிரெண்டு விதிமுறைகளை கடைபிடிப்பவர்களுக்கு பிரபஞ்சத்திடமிருந்து வரும் சுப அசுப செய்திகளை உணரும் தன்மை, நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அத்துடன் ஐந்தாம் இடத்தை வளமைப்படுத்தும் வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க அதிர்ஷ்டம் நம் ஆன்மாவில் குடியேறும். இந்த பதிவில் நாம் அதிர்ஷ்டத்தை அடைய பனிரெண்டு விதிமுறைகளை எப்படி இயக்குவது என்பது பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் நம் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை எவ்வாறு இயக்குவது என்பது பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். எனவே அந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.